இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு எதிராக சிங்கத்தைப் போல கரடியைப் போல சீறி பாய்ந்து குதறி தள்ளும்படியான வார்த்தைகளின் மூலம் கடித்து குதறுகிற அப்படிப்பட்ட ஜனங்கள் உங்களுக்கு எதிராக சத்துருக்களாய் எழும்புகிறார்களா? உங்கள் வேலை ஸ்தலங்களிலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் சபையிலும் உங்கள் சமுதாயத்திலும் அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு நிகழ்கிறதா? அவைகளுடைய தாடைகளை பிய்த்து போடும்படியாய் அவைகள் உங்களுக்கு முன்பாக முகம் குப்புற விழு விழும்படியான ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நிகழ வேண்டுமா? ஆவியாய் இருக்கிற தேவனை நீங்கள் ஆவியோடும் உண்மையோடும், அதாவது சத்தியத்தோடும் சத்திய வார்த்தைகளோடும் வாக்குத்தத்தங்களோடும் அவரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவனுடைய வார்த்தை உங்களை பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆவியோடும் சத்தியத்தோடும் நீங்கள் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆக அந்த ஆவி என்று சொல்லும்போது யாரோ ஆவியானவர் ஆவியாய் இருக்கிற ஒருவர் என்று நீங்கள் நினைத்து கொள்கிறீர்கள். ஆனால் வேதத்தில் அவரை குறித்து வாசிக்கும்போது கிறிஸ்துவ இறையியலில் ஆவியானவரை குறித்து ஆய்வு செய்யும் பகுதிக்கு நியூமட்டாலஜி என்று சொல்லப்படுகிறது. ரூவா என்றால் ஆவியானவர். ஆகவே கர்த்தரே ஆவியானவர். கர்த்தர் என்ற சொல் தேவனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் யாத்திரையாகமம் இருபத்தி ஐந்து ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் மோசேயை நோக்கி, அதாவது தேவன் மோசேயை நோக்கி பேசும் இடத்திலே அப்படி போடப்பட்டிருக்கிறது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிட வேண்டும் என்று பிலிப்பியர் ரெண்டு பதினொன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் கர்த்தர் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரும் கர்த்தர், கர்த்தரே ஆவியானவர் என்று ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழாம் வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதை வேதம்தான் சொல்லுகிறது. ஆக பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபராய் சிந்தை, உணர்ச்சி மற்றும் சித்தம் கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். இவரை ஒரு நபர் என்று வேதம் பறைசாற்றுகின்றது. இவர் சர்வ இடங்களிலும் வியாபித்திருக்கிறவர் என்று சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஏழு எட்டு வசனங்களில் அறிந்து கொள்ளலாம். வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுவதை பார்க்கலாம். அந்த ஆவியானவர் சர்வ ஞானியாய் இருப்பதனால்தான் சர்வ காரியங்களையும், அதாவது வேதத்திற்குரிய சத்தியங்களை எல்லாம் அவருக்கு அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆகவே சத்தியத்தை அறியுங்கள், அது விடுதலையாக்கும் என்று ஆவியானவர் நம்மை விடுதலையுமாக்குகிறார் என்று சொல்லுகிறது.
தேவனுடைய ஆவி நமக்குள் இருந்தால்தான் தேவனுக்கு உரியவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனைப் போல, ஒரு நபரைப் போல சிந்திக்கிறவராய் இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பத்தில் இதை நீங்கள் காணலாம். பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தவும் முடியும். ஒரு நபராய் இருக்கும்போது தான் சந்தோஷப்படுவதும் துக்கப்படுவதும் காணப்படும். எபேசியர் நான்கு முப்பதாவது வசனம் இதை நமக்கு உணர்த்துகின்றது. நமக்காக அவர் பரிந்து பேசுவாராம். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்லுகிறது. தன்னுடைய சித்தத்தின்படி எதையும் தீர்மானிக்கிறவராய் இருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு ஏழுலேருந்து பதினோரு வசனங்கள் சொல்லுகிறது. ஆகவே இவர் மெய்யாகவே தேற்றரவாளன், அதே நேரத்தில் ஆலோசனை கர்த்தர் என்று யோவான் பதினான்கு பதினாறாவது வசனமும் பதினைந்து இருபத்தி ஆறாவது வசனத்திலும் காணலாம். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறாம் வசனம் அவர் ஆறுதலின் ஆவியானவர் என்று விளக்குகிறது. பேதுரு அப்போஸ்தல ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே சொல்லுகிறார் அனனியாவிடம், நீ பரிசுத்த ஆவியானவரிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்கிறார். அது மாத்திரமல்ல, அவன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னான் என்று குறிப்பிடுகிறார். ஆக பரிசுத்த ஆவியானவரை தேவன் என்று அவர் குறிப்பிடுவதை காணலாம். கிறிஸ்துவின் ஆவி, சத்திய ஆவி மற்றும் பரிந்து பேசுகிற ஆவி என்று புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறார். கன்னி மரியாளின் வயிற்றில் அந்த பரிசுத்த ஆவியானவர் கருத்தரித்து இயேசுவின் இயேசு கிறிஸ்துவை அவர் பெற்றெடுக்க அவள் பெற்றெடுக்க உதவி செய்கிறார். இயேசுவின் ஞானஸ்தானத்தில் கூட இயேசு ஞானஸ்தானம் பெற்று அந்த கரையேறி வரும்போது பரிசுத்த ஆவியான ஒரு புறாவின் ரூபமாய் அவர் மேல் அமர்ந்ததை காணலாம். இயேசு பரமேறி செல்கிறார். அதாவது அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்டு உயிரோடு எழுந்து நாற்பது நாட்கள் சீஷர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அவர் காட்சி அளித்து ஊழியத்தின் பொறுப்புகளை ஒப்பு கொடுத்து அவர் பரலோகம் செல்லும் போது அப்பொழுது அங்கே சூழ்ந்து நின்ற அந்த சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமை விட்டு போக வேண்டாம், நீங்கள் இங்கேயே காத்திருங்கள், உங்களுக்கு என்னுடைய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன். நீங்கள் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை மற்றவர்களுக்கு போதித்து உபதேசித்து அவர்களை சீஷர்களாக்கி ஆக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாள் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்ற திருத்துவ நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்ற அந்த முக்கியத்துவத்தை, பரிசுத்த ஆவியானவருடைய முக்கியத்துவத்தை காட்டுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே வரும்போது நீங்கள் பலனடைந்து பூமியின் எல்லா இடங்களிலும் தேவனுக்கு சாட்சியாக இருப்பீர்கள் என்று அப்போஸ்தலர் ஒன்று எட்டாவது வசனத்தில் வாக்களிக்கிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறவர், எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்று அழகாய் எல்லாவற்றையும் நமக்கு போதித்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் கரம் பிடித்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். தேவனுக்கு சாட்சியாய் நாம் நிற்க உதவி செய்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறேன், அந்த ஆவியானவரோடும் உண்மையோடும் சத்தியத்தோடும் நீங்கள் தேவனை ஆரா ஆராதிக்க வேண்டியது மிக முக்கியமான ரெண்டு தகுதிகளாக காணப்படுகிறது காணப்படுகிறது. ஆவியானவர் வார்த்தையின் மூலம் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவே ஆவியானவர் மாத்திரமே நம்முடைய சரீரத்தை உற்சாகப்படுத்தும் மட்டும் அல்ல, அந்த வார்த்தையினால், அந்த சத்தியத்தினால் நம்முடைய ஆவியும் ஆத்துமாவும் உற்சாகப்படும்படியாக நம்மை ஆராதிக்க வைக்கிறார். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும்போது ஒரு நிகழ்வை நாம் காண முடியும். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஆறாம் வசனங்களில் தாவீது என்ற இளைஞன் அவர் ஒரு விசை சிங்கத்தையும் ஒரு விசை கரடியும் தன் ஆடுகளை பீரிட்டு போட அவைகள் விடும்போது அவைகளை கிழித்து போட்டார். அப்படிப்பட்ட ஒரு பலன் அவனுக்கு எங்கிருந்து வந்தது? அதை சவுல் ராஜாவிடம் வந்து சொல்லுகிறார், இந்த கோலியாத்தும் எனக்கு எம்மாத்திரம், நான் காட்டு மிருகங்களாக இருக்கிற சிங்கத்தையும் கரடியுமே நான் அவங்க கிழித்து போட்டேன். இந்த கோலியாத்தும் ஒரு மிருகத்துக்கு ஒத்தவன், அவனை நான் எளிதில் ஜெய் ஜெயிப்பேன் என்று தைரியமாய் சொல்லுகிறார். ஆடுகளுக்கு பின்பாக தாவீது அலைந்து திரியும் போது தேவனை ஆராதித்து கொண்டிருந்தார், அவரை தொழுது கொண்டிருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் ஆடுகளுக்கு பின்னால் வனாந்திரத்தில் திரியும் போது அவருக்கு சொரூபமும் இல்லை, சிலையும் இல்லை, எந்த அமைப்புகளும் இல்லை, எந்த வரைபடங்களும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி ஆராதித்திருப்பார் என்று நம்ம யோசித்தால், யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சமாரியா ஸ்திரீயிடம் சொன்னது போல, தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிற யாவரும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்ற வார்த்தைக்கு ஏற்றது பிரகாரம் அன்றைய தினமே தாவீது ஆவியோடும் உண்மையோடும் அவர் வனாந்திரத்திலே தொழுதிருக்கிறார் என்பதை விளங்குகிறது. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசித்து பார்த்தால், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் ஆவியோடும் உண்மையோடும் அவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்று பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற எவைகளினுடைய ரூபத்திலும் வடிவத்திலும் சுரூபத்தையாவது விக்கிரகத்தையாவது நாம் உண்டாக்கக்கூடாது என்று தெள்ளன் தெளிவாய் எழுதியிருக்கிறார். சிலையே வடிக்கக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கும் நிலையில் சிலையிலிருந்து எப்படி கண்ணீர் வரும், ரத்தம் வரும், சற்று யோசித்து பாருங்கள். ஆக இயேசு கிறிஸ்துவின் வரைபடங்கள் கூட வைத்திருப்பது சரியில்லைதான். இப்படி கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் எழும்பும் மனிதர்களை தேவன் இன்றும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்.
அவரை குறித்து, இந்த ஆவியானவரை குறித்து நாம் பிரசங்கித்தால், இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தாலே ஒழிய, இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியை குறித்து பிரசங்கித்தாலே ஒழிய ஜனங்கள் எப்படி கேள்விப்படுவார்கள்? அவர்கள் கேள்விப்பட்டால் தானே அதை விசுவாசிப்பார்கள். அதை விசுவாசித்தால் தானே தெய்வமாய் தொழுது கொள்வார்கள் என்று ரோமர் பத்து பதினாலில் சொல்லியிருப்பதனால்தான் நாங்கள் இப்படிப்பட்ட சத்தியங்களையும் உபதேசங்களையும் இந்த யூடியூப் சேனல் வழியாகவும் போதித்து கொண்டிருக்கிறோம். இது கிறிஸ்தவர்களுக்கு தேவன் கொடுத்த கட்டளையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட வைய வைராக்கியத்தோடும் ஆவியோடும் உண்மையோடும் தாவீது தொழுது கொண்டபடினால்தான் இஸ்ரவேல் நாட்டையே இராணுவத்தையே நடுங்க செய்த பெலிஸ்திய ராட்சசனாகிய கோலியாத்தை எளிதாய் ஜெயித்தார். இந்த வார்த்தைகள் நம்மை உற்சாகமூட்டுகிறதா இல்லை? இந்த வெற்றி ஜெயம் தாவீதுக்கு எப்படி கிடைத்ததோ அப்படி நமக்கும் கிடைக்க நாமும் தேவனாகிய கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க கற்றுக்கொள்ளும்போது, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கரடி சிங்கம் போற பீறும் கிழிக்கும் எதிராளிகளுக்கு முன்பாக நம்மை தைரியமாய் தேவன் நிற்க வைப்பார். அவர்கள் அந்த பிரச்சனைகள், அந்த ப்ராப்ளங்கள், அந்த இடுக்கு இடு இக்கட்டுகள், அந்த நெருக்கங்கள், இவைகளெல்லாம் நமக்கு முன்பாக முகம் குப்புற விழும். நிச்சயமாய் தாவீது எடுத்த ஜெயத்தை நாமும் எடுப்போம், வெற்றி சிறப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக இந்த நாளிலும் கூட இந்த சத்தியத்தை கேட்ட நீங்கள் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வீர்களா? பெரிய ஜெயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். சத்துரு வெட்கப்பட்டு போவான். தேவனுடைய ஜனம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உற்சாகமூட்டும் செய்தியை மற்றவர்களும் கேட்கும்படியாய் இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.